வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரிசி இறக்குமதிக்கு தயார், இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திற்கு அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை உயர்வு. ஆபிரிக்கா பன்றி காய்ச்சல் நிவாரணம் வழங்குமாறு கோரிக்கை. பெங்கல் புயலின் எதிரொலி சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். நாடு அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் அண்மையில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இறக்குமதியாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். இதன்போது 1 கிலோகிராம் அரிசிக்கான இறக்குமதி வரியை 65 ரூபாவிலிருந்து 40 ரூபாவாக குறைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரிசி இறக்குமதிக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் 15 நாட்களுக்குள் சந்தையில் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் விவசாயிகளிடம் கொள்வனவு செய்வதற்கு போதியளவு நெல் கையிருப்பில் இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் அரிசி இறக்குமதிக்கான விலை மனு கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 17ஆக உயர்வடைந்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சீரற்ற காலநிலையை அடுத்து ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 20 பேர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் 1,42,624 குடும்பங்களைச் சேர்ந்த 4,79,871 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 8,470 குடும்பங்களைச் சேர்ந்த 27,517 பேர் இடைத்தங்கல் முகாம்களிலும் 45,418 குடும்பங்களைச் சேர்ந்த 1,16,209 பேர் உறவினர் வீடுகளிலும் தங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 103 வீடுகள் முழுமையாகவும் 2,635 வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளது. நாட்டில் பரவியுள்ள ஆபிரிக்கா பன்றி காய்ச்சல் காரணமாக 1 லட்சத்துக்கும் அதிகமான பண்ணையாளர்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கியதாக கால்நடை போக்குவரத்து மற்றும் கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அந்த சங்கத்தின் தலைவர் குலராஜ் பெரேரா இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட தங்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட தொழில்துறையை கட்டியெழுப்ப அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நர்த்தார் கால பகுதியை கருத்தில் கொண்டு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ள கால்நடை பண்ணையாளர்கள் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தி நிவாரணம் வழங்க வேண்டும் என கால்நடை போக்குவரத்து மற்றும் கால்நடை உற்பத்தி சங்கத்தின் தலைவர் குலராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான பெங்கல் புயல் 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெங்கல் புயல் சென்னைக்கு அருகில் 140 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. காரைக்கால் மாமல்லாபுரம் இடையே புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் புயல் காரணமாக கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.